வாடகை வீட்லயே காலம் கழிஞ்சிடுமோ, சொந்த வீடு கனவு எப்பத்தான் வருமோன்னு புலம்புறீங்களா? உங்களுக்குத்தான் இந்த கோயில். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பது அனைவருக்கும் ஒரு கனவாகவே இருந்து வருகிறது. மேலும் சிலர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டிவிட வேண்டும் என்று ஓடி ஓடி உழைத்து வீடு கட்டுவதற்கான பணத்தினை சேர்த்து வைத்துக் கொண்டுள்ளனர். சிலர் வாகனம் மற்றும் நகை போன்றவற்றை அதிகமாக வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் சொந்த வீடு என்பதே இல்லாத ஒன்றாக இருக்கும். மேலும் அவர்களுக்கும் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஏக்கமும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே தான் இருக்கும். இந்த நிலையில் சொந்த வீடு கட்டுவதற்காகவே மக்கள் ஒரு கோயிலினை வழிபட்டு வருகின்றனர். இந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு சென்று அந்த சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக பலரும் ஒரு சில வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வழிபாடுகளை செய்து வந்தால் விரைவில் அவர்களுக்கு சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு கிடைக்கும் என்றும், அதன் பிறகு உண்மையாகவே சொந்த வீட்டினை கட்டி வேண்டுதல் நிறைவேறியதற்காக நேர்த்தி கடன் செலுத்தும் விதமாக இந்த கோயிலுக்கு அதிக அளவில் மக்கள் வருகின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயில் எங்குள்ளது, மேலும் அங்கு மேற்கொள்ளும் வழிபாடுகள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த திருத்தலம் தான் இந்த திரு உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயில். இந்த கோயிலினை உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயில் என்று கூறுவார்கள். மங்களேஸ்வரி சமேத மங்களேஸ்வரர் எனும் சிறப்பு வாய்ந்த சிவன் கோயிலும் இந்த இடத்தில் அமைந்திருக்கிறது. மேலும் இங்கு அமைந்திருக்கும் நடராஜரின் சிலை மீது ஆண்டு முழுவதும் சந்தன காப்பு அணிந்தேதான் இருக்கும். தற்போது இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் புதுவிதமான வேண்டுதல்களை நடத்தி வருகின்றனர். அது என்னவென்றால், சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று கனவுகளை வைத்துக் கொண்டுள்ளவர்கள் பலவிதமான வேண்டுதல்களையும் முயற்சிகளையும் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த உத்தரகோச மங்கை திருக்கோவிலுக்கு வந்து அங்கு அமைந்திருக்கும் பழமை வாய்ந்த அருள்மிகு மங்களநாதர் சன்னதியில் உள்ள வடக்கு பிரகார பகுதியில் பலரும் சிறு சிறு கற்களை அடுக்கி வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவ்வாறு சிறு சிறு பொருட்களை அடுக்கி வைப்பதினால் அவர்களின் வீடு கட்டும் ஆசை நிறைவேறும் என்றும் அதற்காக இறைவன் வழி கொடுப்பார் என்றும் அனைவரும் நம்பி வருகின்றனர். மேலும் இது போன்று வழிபாடுகளை பின்பற்றி வருவதனால் இறைவன் தங்களின் கனவு இல்லத்தை நிஜமாக்கி கொடுப்பார் என்று பக்தர்கள் நம்பி வருகின்றனர். எனவே தினமும் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அங்கங்கு கிடைக்கும் சிறு சிறு கற்களை சேகரித்து ஒன்றன் மீது ஒன்றாக அழகாக வீடு போன்று அடுக்கி வைத்து தங்களின் வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவர்களிடம் இது குறித்து கேட்கும் போது கூட மிகவும் உறுதியாக இது போன்று செய்தால் சொந்த வீடு கட்டிவிடலாம் என்றும், இது போன்ற வழிபாடுகள் மேற்கொண்டு இதுவரை பலரும் வீடு கட்டியுள்ளதாகவும், மேலும் சொந்த வீடு கட்டியவுடன் அவர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்தி இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு செல்கின்றனர். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் இந்த கோயிலுக்கு அதிக அளவில் வந்து தற்போது இந்த வழிபாடுகளை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.